ஜீவிதமே சபலமோ, ஜீவிதமே சபலமோ, என் ஜீவிதமே சபலமோ, தென்றல் சுகம் மலருமோ, பிரேமை என்றால் மதுரமோ, ஜீவிதமே சபலமோ, தென்றல் சுகம் மலருமோ, பிரேமை என்றால் மதுரமோ, ஜீவிதமே சபலமோ. ஆசையாய் தேடுதே ஆர்வலோடு பாடுதே, ஆசையாய் தேடுதே ஆர்வலோடு பாடுதே, வண்டாகச் சூடும் காதல் மதுர சுகமாய் மலர்ந்ததே, வண்டாகச் சூடும் காதல் மதுர வனமும் சுகமாய் மலர்ந்ததே. அனாறு பூவின் சோலையில் அனாறு பூவின் சோலையில் ஆசை கனவு காணுதே, ஜீவிதமே சபலமோ, தென்றல் சுகம் மலருமோ, பிரேமை என்றால் மதுரமோ, ஜீவிதமே சபலமோ. வசந்த மதுர தேன் மலர் மன்றாடி வசந்த மதுர தேன் மலர் மன்றாடி இறங்கும் வேளையில் காவில் தென்றல் வீசுதே யாவும் பிரேமை லீலையே, காவில் தென்றல் வீசுதே யாவும் பிரேமை லீலையே, விண்ணோடு பேசும் அணையிலே, விண்ணோடு பேசும் நிலவிலே, கண்ணோடு பேசும் ஆவலாய், ஜீவிதமே சபலமோ, தென்றல் சுகம் மலருமோ, பிரேமை என்றால் மதுரமோ, ஜீவிதமே சபலமோ.
என் ஜீவிதமே சபலமோ.
நல்லா படிச்சீங்க. Very good, very good.
பாலிருக்கும் பழம் இருக்கும், ஓஹோ பசி இருக்காது. பஞ்சனையில் காற்று வரும் தூக்கம் வராது. பாலிருக்கும் பழம் இருக்கும் பசி இருக்காது. பஞ்சனையில் காற்று வரும் தூக்கம் வராது, தூக்கம் வராது. நாலு வகை குணம் இருக்கும் ஆசை விடாது. நாலு வகை குணம் இருக்கும் ஆசை விடாது. நடக்க வரும் கால்களுக்கும் துணிவிருக்காது. பால் இருக்கும் பழம் இருக்கும் பசி இருக்காது. பஞ்சனையில் காற்று வரும் தூக்கம் வராது, தூக்கம் வராது. கட்டவிழ்ந்த கண்ணிரண்டும் உங்களை தேடும். பாதி கனவு வந்து மறுபடியும் கண்களை மூடும். கட்டவிழ்ந்த கண்ணிரண்டும் உங்களை தேடும். பாதி கனவு வந்து மறுபடியும் கண்களை மூடும். பட்டு நிலாவான் வழியில் காவியம் பாடும். கொண்ட பள்ளியறை பெண் மனதில் போர்க்களமாகும். பாலிருக்கும் பழமிருக்கும் பசி இருக்காது. பஞ்சனையில் காற்று வரும் தூக்கம் வராது, தூக்கம் வராது. காதலுக்கு ஜாதி இல்லை மதமும் இல்லையே. கண்கள் பேசும் வார்த்தையிலே பேதம் இல்லையே. காதலுக்கு ஜாதி இல்லை மதமும் இல்லையே. கண்கள் பேசும் வார்த்தையிலே பேதம் இல்லையே. வேதமெல்லாம் காதலையே மறுப்பதில்லையே. அது மேகம் செய்த உருவம் போல மறைவதில்லையே. பாலிருக்கும் பழமிருக்கும் பசி இருக்காது. பஞ்சனையில் காற்று வரும் தூக்கம் வராது, தூக்கம் வராது, தூக்கம் வராது. நன்றி அண்ணா.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கேது சொந்த வீடு. உலகம் முழுதும் பறந்து பறந்து ஊர்வலம் வந்து விளையாடு. சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கேது சொந்த வீடு. உலகம் முழுதும் பறந்து பறந்து ஊர்வலம் வந்து விளையாடு. சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, கட்டுப்பாடு. மரத்தில் படரும் கொடியே உன்னை வளர்த்தவரா இங்கு படர விட்டார். மரத்தில் படரும் கொடியே உன்னை வளர்த்தவரா இங்கு படர விட்டார். மண்ணில் நடக்கும் நதியே உன்னை படைத்தவரா இந்த பாதை சொன்னார். உங்கள் வழியே உங்கள் உலகு, இந்த வழிதான் எந்தன் கனவு. சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கேது சொந்த வீடு. உலகம் முழுதும் பறந்து பறந்து ஊர்வலம் வந்து விளையாடு. சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, கட்டுப்பாடு. பழத்தை கடிக்கும் அணிலே என்று பசிக்கின்றதோ பழம் ருசிக்கின்றதோ. பழத்தை கடிக்கும் அணிலே என்று பசிக்கின்றதோ பழம் ருசிக்கின்றதோ. பாட்டு படிக்கும் குயிலே நீ படித்ததுண்டோ சொல்லிக் கொடுத்ததுண்டோ. நினைத்ததெல்லாம் கிடைக்க வேண்டும், நினைத்தபடியே நடக்க வேண்டும். சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கேது சொந்த வீடு. உலகம் முழுதும் பறந்து பறந்து ஊர்வலம் வந்து விளையாடு. சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, கட்டுப்பாடு. வளரும் தென்னை மரமே நீ வளர்ந்ததைப் போல் நான் நிமிர்ந்து நிற்பேன். வளரும் தென்னை மரமே நீ வளர்ந்ததைப் போல் நான் நிமிர்ந்து நிற்பேன். வளைந்து நெளியும் நாணல் நீ வளர்வதைப் போல் தலை குனிவதில்லை. பார்க்கும் கண்கள் பணிய வேண்டும், பாவை உலகம் மதிக்க வேண்டும். சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கு எது சொந்த வீடு. உலகம் முழுதும் பறந்து பறந்து ஊர்வலம் வந்து விளையாடு. சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, கட்டுப்பாடு. நன்றி.